முடி பயங்கரமா உதிருதா? டேண்ட்ரஃப், இச்சிங் இந்த பிரச்சனையால கஷ்டப்படுறீங்களா? இந்த ரெமடி உங்க முடிய சாஃப்டா சில்கியா மாத்தும். இந்த ரெமடிக்கு நமக்கு தேவையான ஃபர்ஸ்ட் அண்ட் மெயின் இன்கிரிடியன்ட் செம்பருத்தி பூ. இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதுல 4ல இருந்து 5 செம்பருத்தி பூவை சேர்த்துக்கோங்க. அதுல இருக்கிற காம்பை எடுத்துடலாம். உங்ககிட்ட செம்பருத்தி இலைகள் இருந்தாலும் அதை கூட இந்த பேக்ல சேர்த்துக்கலாம். இந்த செம்பருத்தி பூவோட அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிரை சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டையுமே சேர்த்து மிக்ஸி ஜார்ல போட்டு நைஸ் பேஸ்டா பண்ணிக்கோங்க. இந்த பேஸ்ட ஒரு பவுல்ல மாத்திக்கலாம். இப்ப நம்ம செம்பருத்தி பேஸ்ட் கூட இன்னொரு பொருளை சேர்க்க போறோம். அது என்னன்னா விளக்கெண்ணெய், அதாவது கேஸ்டர் ஆயில். இது கூட நீங்க விருப்பப்பட்டா ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயையும் கலந்துக்கலாம். ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ற அற்புதமான ஹேர் பேக் இது. அதோட நீங்க விருப்பப்பட்டா விட்டமின் இ டேப்லெட்டையும் இதுல சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாக்குறீங்க இல்லையா, இப்ப நம்மளோட ஹேர் பேக் ரெடி ஆயிருச்சு. இந்த பேக்கை உங்க விரல்களால கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து உங்க முடியில அப்ளை பண்ணுங்க. உங்களோட நுனி முடி வரைய இந்த ஹேர் பேக்கை அப்ளை பண்ணுங்க. இந்த பேக் அப்ளை பண்ண இடத்துல உதிர்ந்த முடியும் திரும்ப வளர ஆரம்பிக்கும். சொட்டை தலை, டேண்ட்ரஃப், இன்ஃபெக்ஷன் பிரச்சனையையும் சரி பண்ணுது. அப்ளை பண்ணி 30 நிமிஷத்துல இருந்து 1 மணி நேரம் வரைய அப்படியே விட்டுருங்க. அதுக்கு மேல இருக்க வேண்டாம். நீங்க ரெகுலரா எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுவீங்களோ அந்த ஷாம்பு யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க.